ஸ்ரீ அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை வைசாக்க அமாவாசை பாபநாசினி அமாவாசைன்னு அழைக்கப்படுறது வைசாக்க மகாத்மியம் நம்ம பார்த்துன்னு வரும் அதுல பித்ரு மோட்ச சரித்தம்னு ஒரு கதை இந்த பாபநாசினி அமாவாசைக்காக சொல்லப்படுறது இது அனைவரும் இந்த அமாவாசையில் அவசியம் கேட்க வேண்டிய இந்த கதை கேட்பதாலேயே இந்த கதா சிரவணமே நமது பாபங்களை எல்லாம் அழிக்கக்கூடியதான் தயிரை கடைந்து அதன் சாரமாக நமக்கு வெண்ணெய் நெய்லாம் கிடைப்பது போல இந்த வைசாக்க தர்மத்தின் சாரமாக இருப்பது இந்த மாவாசை பாவங்களையெல்லாம் அழிக்கக்கூடியது பித்ருக்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க இந்த தினத்தில் நாம் செய்யும் புண்ணியங்கள் மிக மிக விசேஷமாக கோட்டி முறை கயைக்கு போய் சிராத்தம் செய்தால் எப்பேற்பட்ட புண்ணிய பலனும் பித்ருக்களுக்கு திருப்தியும் கிடைக்குமோ அப்பேற்பட்ட புண்ணியபலன் இந்த அமாவாசையில் செய்யும் பித்ரு தர்ப்பணத்தால் தான தர்மத்தால் கதா சிரவணத்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இதற்கு ஒரு பழங்கால கதையும் சொல்லப்பட்டிருக்கு இந்த கதையில களி ரகசியமும் சொல்லப்படுறது அது பாபங்களை எல்லாம் அழிக்க வல்லது கோடிக்கணக்கான கயாக்களின் பலனை தரவல்லது இது இன்னொரு கல்பத்தில் நடந்த கதை யுகங்கள் மாறி மாறி வரும் பட்சத்தில் இது முப்பதாவது கலியுகத்தில் நடந்த கதைன்னு சொல்லப்படுறது பூர்வ கல்ப கதை இது இந்த கதையை கேளுப்பான்னு

வேத சாஸ்திரங்களை பத்தி பேசிட்டு இருந்தா சிலர் கலியுகத்தை போற்றி பேசிட்டு இருந்தா அப்போ அங்க இருந்த ரிஷிகள் பேசிட்டு இருக்கா பகவானுக்கு பிடிச்ச காரியங்கள்லாம் பண்ணி யுகத்துல ஒரே ஒரு இடத்துல சம்பாதிக்கிறோமோ திரட்டுறோமோ அத ஒருவர் திரேதா யுகத்துல ஒரு மாச காலத்துல சம்பாதிக்கலாம் ஆனா துவாபர யுகத்துல ஒரே பட்சம் பதினஞ்சு நாள்லயே அதை நம்ம சாதிக்க முடியும் சம்பாதிக்க முடியும் ஆனா கலியுகத்துல என்ன அப்படின்னா அதை பார்க்க ரொம்ப ரொம்ப சுலபம் ஒரு சில நாட்கள்லயே ஒரு

தயையோட ஈவ இறக்கத்தோட தான தர்மங்கள்லாம் பண்றாலும் ஒரே ஒரு தடவை நினைச்சா கூட பரவாயில்ல ஹரிநாமத்தை விஷ்ணு நாமத்தை ஒரே ஒரு முறை சொல்றாலோ அவர்களுக்கு சுகத்தி நிச்சயம் உண்டு நற்கி நிச்சயம் இதெல்லாம் என்னன்னே விட்டதுன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு புராணம் சொல்றது யார் எல்லா உயிர்கள் மேலையும் இறக்கப்பட்டு தன்னால முடிஞ்ச எளிமையான தானத்தை கொடுத்து பகவன் நாமத்தை ஒரே ஒரு முறையானு சொல்றாலோ அவர்கள் இந்த கலியுகத்துல

நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டுட்டேதான் வந்தேன் அதனால தான் நடனமாடின்னு வந்தேன் இந்த கலியுகம் ரொம்ப சொல்லி சொல்லிட்டு ரொம்ப சுலபமா பண்ணிடலாம் ஒரு நாள் பண்ணா கூட போறோம் அப்படின்னு சொல்றேன் செய்தாலும் சாதிக்க முடியும் கேசவன ஒரே ஒரு முறை நினைச்சிருந்தாலும் அவன் சந்தோஷப்பட்டு அதனால நம்மளுடைய கிளேசம் எல்லாம் நீங்கும் எல்லா நன்மைகளையும் பெறலாம் இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்கோ இந்த களியில எல்லோரும் வாக்க அடக்கணும் அது மட்டுமல்ல இல்லாம காமத்தை அடக்கணும் காம குரோதங்களை அடக்கணும் இது ரெண்டுத்தையும் செய்தா நீங்க எல்லாம் பானையில ஒரு குடத்துல இருக்கக்கூடிய ஓட்ட போல எல்லாமே கரைஞ்சு போய்டும் அதனால இந்திரிய நிகரம் அதானும் இந்திரியங்கள்லாம் அடக்குங்கோ கட்டுப்படுத்துங்கோ அப்படின்னு சொல்லி நான் நாரதர் சொல்றேன் ஏன்னா நாக்குன்றது ஞானேந்திரியம் கர்மேந்திரியமாகவும் இருக்கு நாக்கு பேசவும் பேசுறது ருச்சியும் பார்க்கறது இல்லையா ரெண்டுமே செய்யறது இல்ல அதனால பேச்சுல கட்டுப்பாடு இருக்கணும் கண்ட கண்டதையும் பேசக்கூடாது போய்

நீங்கள்லாம் இந்த இடத்துல இருக்கவே வேண்டாம் இத விட்டுட்டு வேற எங்கேயானு போய்க்கோங்கோ இது எப்பவோ நடந்த பூர்வ கல்ப கதை எந்த தேசத்துல உங்களுக்கு மனசு நிம்மதியா நிம்மதி கிடைக்கிறதோ உங்களுக்கு உண்டான தான தர்மங்கள் எந்த தடையும் இல்லாம சஞ்சலம் இல்லாம பண்ண முடியுறதோ அந்த இடத்துக்கு நீங்க போய் சேருங்கோ இந்த இடத்தை விட்டு நீங்க போகலாம்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாரு அவரோட வார்த்தை கேட்டோன்னா இந்த முனிவர்கள் எல்லாம் இந்த சத்திரையாகத்தை முடிச்சுட்டு அவ ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்துடுறா இத கேட்டு அங்க தர்மவர்ணன் வந்திருந்தார் இல்லையா அவரும் இந்த சத்திரையாக பார்க்க தானே வந்தார் அவரும் அந்த இடத்துல இருந்து நம்ம இன்னும் இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுற எல்லா பாப காரியங்களா இருக்கு எல்லாரும் பாபத்துல ஈடுபடுற கொடூரமான மனிதர்கள் மொரடர்கள் அதெல்லாம் பார்த்து இவர் ஆச்சரியப்படுறார் பிராமணர்கள்லாம் தங்களுடைய குல தர்மம் வர்ண தர்மத்தை விட்டுட்டு பாஷாண்டிகள் போல நடந்துக்கிறாளா நினைச்சவாழ்லாம் எடுத்துக்கிறாளா கணவன் மேல ஆசையோட இருக்கணும் இல்லையா மனைவி ஆனா அந்த மனைவியை கணவனை வெறுக்கிறாளாமா கணவனுக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கிறாளா சிஷ்யன் குரு துரோகம் பண்றான் ஒரு வேலைக்காரன் தன்னுடைய எஜமானனுக்கு துரோகம் பண்றான் ஒரு புத்திரன் தந்தையை கொள்றதுல ஈடுபடுறான் பசுமாடுகள் எல்லாம் பால் கறக்க மாட்டேங்கிறது இது மட்டுமா வேதங்கள் எல்லாம் எவ்வளவோ சத்தியமானது இல்லையா தர்மத்துக்கு மூச்சானது ரகசியமானது உன்னதமானது இல்லையா ஆனா அதெல்லாம் கதை புத்தகம் படிக்கிறது போல எல்லாரும் புரட்டுறாளாம் கதை கேட்கறது போல அத கேட்கிறாளாமா சில விஷயங்கள் கிரிகைகள்லாம் எல்லாரும் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறா ஆனா எதையும் செய்யறது இல்ல அதுல விருப்பம் காட்டுறது இல்ல ஆனா எதுல விருப்பம் காட்டுறாவாலாம் இந்த பூத்த பிரேத்த பைசாச்சங்கள் துஷ்ட தேவதைகள் உக்ர தேவதைகள்லாம் தான் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவதைகளை வேண்டி நேர்த்தி கடன்கள் பண்றா யாரும் பகவானை கவனிக்கிறது இல்ல காமத்திலேயே மட்டுமே இச்சை பாவத்துல தான் புத்தி மனசு சரீரம் வாக்கு அதுலயே தான் ஈடுபடுறா உயிரை விடுறதுக்கு கூட தயாரா இருக்கா பொய் சத்தியம் செய்யறா இதுக்காக இப்படியே வாழ்க்கையை வீண் செய்கிறார்கள் பொய் சாட்சி சொல்றது நம்ம அபராய கதசியில கூட பார்த்தோம் இல்லையா பொய் சொன்னோரது பாபத்தையும் போக்கக்கூடியது அபராய கதசின்னு சொல்லி பார்த்தோம் கலியுகத்துல எப்பவுமே மனசுல ஒண்ணு சொல்றது ஒண்ணு அவர்கள் செயல்ல இப்படியே இருக்காமா இந்த கலியில யாருமே நேர்மையாவே இருக்க மாட்டார்கள் நான்கு வார்த்தைகளை தெரிஞ்சுட்டு நான் தான் வித்வான் அப்படின்னு சொல்லிக்கிறது தாழ்ந்தவர்களுக்கே மதிப்பு கொடுக்கிறது பாட்டு ஆட்டம் பாட்டம் இதுலதான் விருப்பம் வீணான கதைகளை பேசுறது மனசு சஞ்சலம் கொடுக்கக்கூடிய கதைகள் பாட்டு ஆட்டம் இதுலயே விருப்பம் காட்டுவர் கலியுகத்துல வேதங்களை நன்கு அறிந்த பிராமணர்கள் தான் எல்லோருமே வறுமையில் வாடுவார்களாம் விஷ்ணு துளி கூட இருக்காதாம் ஒவ்வொரு புனித ஸ்தலமும் பொதுவாக வேண்டாதோரின் முக்கிய கூடாரமாக மாறுமாம் நல்லோரையெல்லாம் சான்றோரை எல்லாம் மதிக்காமல் இருப்பார்களாம் தாழ்ந்தவர்களுக்கெல்லாம் வேண்டாதவர்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுப்பார்களாம் பெரிய பெரிய புண்ணிய கஷேரங்கள்லாம் இருக்கு இல்லையா பாரதமே புண்ணிய பூமி கர்ம பூமி ஞானபூமி தர் இந்த பாரதம் கூட பாஷாண்டமாகும் அப்படின்னு சொல்லப்படுறதுலாம் தர்மத்தை சொல்வார்கள் சும்மா போல வேஷம் போடுவார்கள் இந்த கலியுகத்தில் எல்லோருக்குமே ஈவிரக்கமற்ற முரடர்களாக இருப்பார்கள் எல்லோருமே தர்மத்தை விளக்கி சொல் சொல்லக்கூடியவர்களாக உபதேசம் செய்வோராக இருப்பார்களாம் ஆனா யாருமே அது பிரகாரம் நடக்கிறது இல்லை எல்லோருமே நான் கை நீட்டி தானம் வாங்குபவர்களாக அடுத்து தன்னை புகழ் பாடுபவர்களாக தற்பெருமை பேசுபவர்களாக எல்லாருமே பார்த்தாலும் மற்றவர்களை மற்றவர்களது இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குவாம் களியில அதே போல என்னெல்லாம் சாஸ்திரம் வந்து தப்பு செய்த செய்யக்கூடாது தப்பு அப்படின்னு சொல்றதோ அதையெல்லாம் தொடர்ந்து சுவாவமாக செய்யறது நாமளே பார்க்கிறோம் நீ சகிக்க முடியாத சில விஷயங்கள் நியூஸ்ல எல்லாம் கூட சகோதரன் சகோதரி தந்தை சொந்த மகளை அப்படின்னு எல்லாம் சில அபாண்டமான விபரீத புத்தி உடையவர்கள் நிறைய இருப்பார்கள் இது எப்பவோ பூர்வத்துல முப்பதாவது கலியுகத்துல நடந்த கதை இது மக்கள் நல்ல மரியாதைக்குரிய மனிதர்களை எல்லாம் புறக்கணித்தார்கள் பல பாவங்களை செய்தவர்களையும் கௌரவப்படுத்துறாமா பாவம் து குறைபாடுகள் கரைகள்லாம் நல்ல குணமா பேசறா தப்பெல்லாம் சொல்லி அப்புறம் செடி கொடிகள் பயிர்கள் கொடுக்காது பருவங்கள்லாம் எல்லா ராஜ்யங்களும் எங்கு பார்த்தாலும் துர்பிக்ஷமாக இருக்குமாம் வெறும் ஆட்டம் பாட்டம் கூத்து கேளிக்கை இதுலேயே ஆர்வம் மகிழ்ச்சி இப்படியே இந்த கலியுகத்தில் கழிப்புறாமா வேறு எந்த சத்வ ஞான வித்தியைகள் வேதம் வேதாந்தம் சாஸ்திரம் இது ஒன்றுமே தெரியாது கற்றறிய மாட்டார்கள் இதை கற்றறிந்தவர்கள் இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அவர்கள் துச்சமாக பார்க்கிறது ஏளனமாக செய்வது இப்பேற்பட்ட மூடர்களை இந்த கலியுகத்தில் நிறைந்திருப்பர் நிறைந்திருப்பார் அவர் பார்க்கிறார் அந்த தர்மவர்ணன் யாருமே சார்தம் இல்ல சாஸ்திரம் தெரியறது இல்ல பகவான் நாமம் யார் வாயிலிருந்தும் வரல மாறாக வேண்டாத வல்கரான சாங்ஸ் வேண்டாத பாட்டுகள் பாடுறதுதான் பல பேர் செய்யறா யாகங்கள் எங்குமே நடக்காது யாரும் தர்ம விச்ச செய்ய மாட்டார்கள் தீர்த்த யாத்திரைன்றதே மாட்டார்கள் களியில தான தர்மங்களே கிடையவே கிடையாது ஆச்சரியமாக இந்த கலி யுக்கம் இருக்கடுங்கி போறார் சரியா தான் இருக்கும் போல இருக்கு நாரதர் சொன்னது ரொம்ப பயம் அவருக்குள்ள வருது இங்க இருந்த வாழ்க்கையை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வம்சத்துல இருந்த அவளுடைய உறவினர்கள் எல்லாமே இதே போல பாபங்கள்லாம் சோ அவருடைய வம்சமே இல்லாம போறது அத மாதிரி அதை பார்த்து அவருக்கு வருத்தம் பயம் உண்டாருது அதனால வேற எப்படி போறார் கடந்த அந்த இடத்த விட்டு வேற ஏதோ தீவுக்கு போனார் அப்படின்னு சொல்லப்படுது அப்படி போய் போய் ஒரு இடத்துக்கு போய் பித் அவருடைய மூதாதையர்கள் அங்க கதறி பசினால தவிச்சிட்டு இருக்கா ஒரே ஒரு அருகம்புல் இருக்கு அதனுடைய அந்த அருகம்புல் எப்ப முறிஞ்சு கீழே விழுமோன்னு பயந்துண்டு நரகத்துல அது இருண்டு போயிருக்கு அந்த நரக்கம் அதுல விழத்துக்கு தயாரா இருக்கலாமா இது ஒரு காட்சியை நம்மளே காட்சிப்படுத்திக்கலாம் அதை நினைச்சாலே எப்படி இருக்கு இல்லையா எல்லாருக்கும் பயமா இருக்குல்ல அவளுக்கு பற்றுக்கோடா இருக்கிறது இந்த புல் நுனி அதை கடிக்கவும் ஒரு பெருச்சாளி வருதுங்க இவளுக்கு பயமா இருக்கு யாரு நம்ம காப்பாத்துவா தெரியலையே அவளை தூக்கி விடுவார் அங்க யாரும் இல்ல அவர்கள் பார்த்து நீங்க யாரு ஏன் இப்படி கஷ்டப்பட்டு இருக்க என்ன கருமத்தினால இப்படி ஆச்சு உங்களுக்கு என்ன ஆச்சு என்ன கோத்திரத்துல நீங்க பிறந்தேள் எப்படி நான் உங்களை காப்பாத்த போறேன் நீங்க அதெல்லாம் சொல்லுங்கோ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பித்திருக்கள் யாருன்னா அந்த சாக்சாத் இந்த தர்மவர்ணனுடைய பித்திருக்கள் தான் அவள் எல்லாம் சொல்றா கேளு அவெல்லாம் இன்னொரு மனுஷனை பார்த்து சொல்றது போல சொல்றா நாங்கெல்லாம் ஸ்ரீவத் சகோத்ரத்தை சேர்ந்தவர்கள் நாங்கெல்லாம் சந்ததி இல்லாதவர்கள் எழுச்சலம் கொடுக்கறதுக்கு எல்லாம் எங்களுக்கு ஆள் கிடையாது பித்ரு யாரும் பண்ணுறது இல்ல நாங்கலாம் ரொம்ப எரிஞ்சு வேதனை பட்டு இருக்கோம் இங்க இந்த கலியுகத்துல செய்யக்கூடிய பாபத்தோட காரணத்தினால எங்களுடைய இனமே அழிஞ்சுடுத்தோ எங்களுக்கு பிண்டங்கள் தரத்துக்கு யாருமே இல்ல சந்ததி இல்லாத பரிதாபத்துக்குள்ள ஆயிட்டோம் இந்த அந்த கோபம்ற இருண்ட கிணத்துல நெரக்கத்துல விழப்போறோம் நம்ம இனத்துல தர்மவர்ணன்

உன்னுடைய ஆயுசு முடிஞ்சு போயிடுதுன்னா வம்ச விருத்தி கஷ்டப்படுவா உனக்கும் வயசாக பல புத்திரர்களை பெற்றெடுக்கணும் யாராலும் ஒருத்தரானும் கயாவுக்கு போய் பித்ருக்கிரல்கள் பண்ணலாம் இல்லன்னா ஒரு அஸ்வம் பண்ணணும் பண்ணனும் இல்லன்னா பண்ணனும் வைசாக்க மாசத்துல இல்ல மாக மாசத்துல இல்ல கார்த்திகை மாசத்துல பித்ரு உத்தேசித்து ஸ்நான தான தர்மங்கள் எல்லாம் பண்ணணும் ஸ்ரார்தம் பண்ணணும் இதனால நரகத்துல விழுந்தோரும் அந்த இருந்து மேலலாம் யாராவது ஒருத்தர் குலத்துக்கு விஷ்ணு பக்தரா இருப்பார்கள் அவர்கள்ல ஒருத்தர் இந்த ஹரி தினத்துல ஏகாதசி தினத்துல அனுசரிக்கலாம் அவர்கள் யாரோ ஒருத்தர் அவருடைய அப்புறம் அவருக்கு வரக்கூடிய நூறு தலை நூறு தலைமுறைகள் பாபங்கள்னால சூழப்பட்டாலும் நரகத்தையே அவர்கள் பார்க்க மாட்டார்கள் நரகத்தில் இருப்பவர்கள் அந்த நரகத்தை விட்டு வெளியேறுவார்கள் மோட்சம் கிடைக்கும் பாபம் செய்திருந்தாலும் அவர்கள் நரகத்தையே பார்க்க மாட்டான் அப்படின்னு வந்தது தர்மவர் நரகத்துல இருந்து அவ வந்து சொல்றா எந்த குடும்பத்துல இருந்தாலும் நாராயணனை தர்ப்பணம் எல்லாம் செய்யாதவர்கள் அவர்கள் இருந்த அந்த மகன்களால என்னப்பா பலன் புத்திரன் இல்லாதவன் இந்த நல்ல உலகத்தையே அடைய மாட்டான்றது எல்லாருக்குமே தெரியுமாப்பா உன்னுடைய அன்பான வார்த்தைகள் மூலமா அவருக்கு அறிவூட்டு இந்த உலக விஷயங்கள பற்றில்லாம இல்லற வாழ்வுல நாட்டம் கொள்ள செய்யப்பா முன்னோர்களுடைய இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட தர்மவர்ணன் ரொம்ப ஆச்சரியம் அவனுக்குள்ள திகைப்பு அவர்கள் தர்மவர் தர்மவர் சத்ரயாகத்துக்கு போன போது நாரதர் சொன்னார் இந்த களியில நாக்கை அடக்கணும் கெட்டதையெல்லாம் விடணும் காமக்ரோதத்தை எல்லாம் அடக்கணும்னு சொல்லியிருக்கார் களியில இந்த பூமியில அந்த பாபப்பட்ட மக்களையும் நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப பயமா போச்சு இந்த துர்க துர்ஜன சங்கம் எல்லாம் ஒரு காலம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பொல்லாதவர்களோட பழகத்துக்கே பயந்துட்டு இந்த உலகம் முழுசும் அல மற்ற கண்டங்கள் எல்லாம் தங்கினேன் இதெல்லாம் சொல்ற போது கலி கா கலியுகத்தோட முக்காவாசி கடந்து போச்சு கலி முத்தின போது இந்த கல்பத்துல அது நடந்திருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம் எனக்கு உங்களுடைய பித்ரு ரிணம் இருக்கு அத நான் இன்னும் தீர்க்கல நான் இன்னும் பித்ரு கடனை அடைக்கல நீங்க என்ன சொல்றேலோ என்ன ஆணையிடுறேலோ நான் அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் இந்த சேத்து குழியில போய் மாட்டின்று வேணும்னு சொல்லி பயமா இருக்கு எனக்கு சாக்ஷா அந்த குல கொழுந்து தர்மவர்ணன் பேசுறன்னு தெரிஞ்சோனே அவளுக்கு எல்லாம் மனசு சமாதானம் நிம்மதி உண்டாச்சு ஹே புத்ரா பாருப்பா எங்க எல்லாம் பார்த்தியா சந்தானம் இல்லாம வம்சம் பட்டு போனதுனால்தான் எங்க நிலை என்னாச்சு களி முத்தி போச்சுங்கிறியே உன்னை நம்பி மட்டுமே தான்ப்பா நாங்க இருக்கோம் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா யார் ஒருவ விஷ்ணு கதையை கேட்கிறாளோ இந்த புராணங்கள் மகாத்மியங்கள்லாம் ரசிக்கிறாளோ பகவான் ஹரிய ஒரு நிமிஷம் நினைச்சா போதும்பா அவர்கள்லாம் இந்த களியில எந்த விதத்திலயும் விதத்திலையும் அவர்கள் ஒருவருடைய கிரகத்துல ஷால கிராமம் இருக்கோ அவர்கள் இந்த களி எதுப்பா யார் வீட்டுல பாரதம் இருக்கோ அவர்களை இந்த களி துன்படுத்தவே படுத்தாது யார் ஒருவர் வைசாக ஸ்நானம் தான தர்மம் செய்கிறார்களோ யார் மாக மாசத்துல புனித நீராடுகிறார்களோ கார்த்திக மாசத்துல கார்த்திக தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்களை களி எதுவுமே செய்யறது இல்ல விஷ்ணு கதை கேட்பவர்களை யார் வீட்டுல வைஷ்வ தேவ யாகம் செய்யப்படுறதோ யாருடைய வீட்டுல அற்புதமான துளசி செடி இருக்கோ யாருடைய வீட்டுல மங்களகரமான பசுமாடு வளர்க்கப்படுறதோ அவர்களை களி எதுவுமே நிறைஞ்சிருக்கலாம் அன்பு மகனே நீ விரைவா அந்த பூமிக்கு போ இந்த வைசாக்க மாசம் வந்தாச்சு முப்பது நாட்களும் புண்ணியமானது இந்த திதிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் சிறப்பு வாய்ந்தது இதுல புண்ணியத்திற்கு கோட்டி கோட்டி மடங்கு பலன் கிடைக்கும்ப்பா பித்துக்களுக்கு தேவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது அதனால இந்த தினத்துல பித்ருக்களை குறித்து சிரார்தம் தானம் கட்ட தானம் பானக செய்தா எவ்வளவு பல மடங்கு பலன் மகனே இந்த வச்சு சிரார்தம் செய்யக்கூடாது ஆனா அந்த கீரையை வச்சு சிரார்த்தம் செய்தா கூட கயால கிடைக்கக்கூடிய கோட்டான கோடி சிரார்த்த பலன் கிடைக்குமாமா இந்த தினத்துல செய்தா இந்த அமாவாசை நல்ல வெள்ளம் பச்சை கற்பூரம் கலந்த பானகத்தை தானம் கொடுத்தால் கட்ட தானம் கொடுத்தால் பித்ருக்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகுமா இல்லை என்றால் பித்ருக்கள் அதிருப்தி அடைவார்களாம் அதுல சந்தேகமே இல்லையப்பா இதனால் குடும்பமே உயருமப்பா வம்சம் தழைக்குமப்பா நீ உடனே போய் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ பெற்றுக்கொள் கர்ம காரியங்கள் கடமைகள் பின் துறவியா போய் நீ எல்லா கண்டங்களையும் போய்க்கலாம் பா அப்படின்னு இப்படி சொன்ன உடனே அந்த முனிவர் அவசரமாக உடனே பூமிக்கு வந்து புண்ணியமான இந்த வைசாக்க மாதத்தில் வைசாக்க ஸ்நானம் செய்து பித்ருக்களை குறித்து சார்தம் கட்டதானம் பான தானம் இன்னும் அனைத்து தான தர்மங்கள்லாம் செய்தார் விவாகம் ஆகிய புத்திரை பெற்று அவரது கடமைகள் சரிவர செய்தார் இந்த பாபங்களையெல்லாம் அழிக்கக்கூடிய இந்த திதியை பாப நாஷ்டி அமாவாசைன்னு ஆனது அவர் பின் கந்த மாதனம் சென்றார் இந்த திதியானது மிக மிக புண்ணியமானது இதற்கு இணையானது வேறு எந்த திதியுமே கிடையாது இந்த மகாத்மியத்தை அமாவாசை திதி கதையை கேட்பது மகா பாக்கியம் இந்த கதா சிரவணம் செய்தாலே மறுபிறப்பு கூட இல்லைன்னு சொல்லப்படுறது விஷ்ணு